Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சரவணன் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் தங்கமயிலை பற்றின உண்மையை சொன்னதால் ஒரு பக்கம் பாண்டியன் பேரதிர்ச்சியோடு இருந்தாலும் இங்கே உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. என் வாழ்க்கையிலையும் என் வீட்லேயும் மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? என் பையன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே சரவணனால தான் பிரச்சனை வருதுன்னு தங்கமயிலை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். என் மருமக தங்கமயிலன்னு விட்டு கொடுக்காம இருந்தனே. இங்கே சரவணனுக்கு நானாக தேடி க பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வச்சேன் அப்படின்னு இம்புட்டு நாள் பெருமையாக இருந்தேன். ஆனால் இப்போ தானே புரியுது, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதுக்காக தங்கமயிலும் அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு. இப்போ வரைக்கும் என் பையன்தான் தப்பு பண்ணான்னு தங்கமயில் கொஞ்சம் கூட யோசிக்காம எம்புட்டு பொய் சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் சொன்னதெல்லாம் ஒருவேளை உண்மையாக இருக்குமோன்னு தங்கமயிலை நம்பினேன். என் பையன் சரவணனை நம்புறதுக்கு நான் வந்து தயாராகவே இல்லை. ஆனால் இப்போ தானே புரியுது, என் பையன் சரவணன் இத்தனை நாள் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் நாங்கள் மனசு வேதனைப்படக்கூடாது, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சால் நாங்கள் தாங்கிக்க மாட்டோன்றதுக்காக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் சரவணா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அழுதுகிட்டே நிற்க உடனே இங்கே பாண்டியன் சரவணன் கிட்ட கண் கலங்கி பேசுகிறாரு. என்னை மன்னிச்சிரு சரவணா, இந்த உண்மையை சொல்லணும்னு நீ எத்தனை முறை என்னை பார்க்க வந்திருப்ப, பேச வந்திருப்ப. ஆனால் நீ எதுவுமே பேச வேண்டான்னு உன்னை நான் பேச விடவே இல்லையேன்னு சொல்ல, அப்பா இல்லைப்பா, நீங்கள் எந்த தப்பும் செய்யலை. நான் இம்புட்டு கோவப்பட்டதுக்கு காரணம் இந்த தங்கமயில் என்னை ஏமாத்திட்டான்றதை என்னால் தாங்கிக்க முடியல. ஆனால் இப்போவும் சொல்கிறேன்ப்பா, உங்கள் மேலே எனக்கு கோவம் இல்லை. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் என் வாழ்க்கையில் இம்புட்டு பெரிய பிரச்சனை வரும்னு நான் யோசிக்கவே இல்லைப்பா. அதனால் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. என் நான் இப்படியே இருந்துடுறேன்ப்பா. எனக்கு யாரும் வேண்டாம். நம்ம கடையில் வேலை பார்க்குறேன், நீங்கள் சொன்ன வேலையை நான் செய்கிறேன்ப்பா. ஆனால் மறுபடியும் தங்கமயில் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் சரவணான்னு மட்டும் நீங்கள் சொல்லிடாதீங்கப்பா, என்னால் முடியாது. இத்தனை நாள் உங்கள் பேச்சை மீறி நான் எதுவுமே பேசினதில்லை. நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேனேப்பா. நான் விரும்பின வாழ்க்கை எனக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் நான் வந்து உங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன். ஆனால் இனிமேல் அப்படி இருக்க முடியாதுப்பா. நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. நீங்கள் தான்ப்பா பேசி தங்கமயில இங்கேருந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லும்போது, சரவணா உன் வாழ்க்கை இப்படியா அமையணும்? இந்த தங்கமயில நாங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். அவங்க ஒன்றை மட்டும் இல்லை, எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிட்டாங்களே. இந்த சம்மந்தி பொய் சொல்லி ஏமாற்றி இப்படி தலகுனிய வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்பவே அழுதுட்டு இருக்கும்போது ராஜியால் தாங்கிக்கவே முடியல. என்ன இந்த நகை விஷயத்துல தான் தங்கமயிலக்காவும் அவங்க அம்மாவும் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு பொறுமையாக இருந்தா இப்போ இப்போ பார்த்தா தானே தெரியுது, அவங்க படிப்பு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க, அவங்க வயசுலேயும் பொய் சொல்லியிருக்காங்க.
எதுக்காக இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு தங்கமயில் மேலே ரொம்பவே கோவமாக யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கதிர், அண்ணே அழாதனே, உன் நிலமை என்னன்னு புரியுது, இதெல்லாம் முன்னாடி என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல, எத்தனை முறை உன்கிட்ட கேட்டேன் என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேனே, நீ பதில் சொல்லவே இல்லையேண்ணே, அப்படி இருக்கும்போது நீ உண்மையை பேசியிருக்கலாம்ல, உண்மையை சொல்லியிருக்கலாம்லண்ணே அப்படின்னு சொல்லும்போது, என்ன இருந்தாலும் தங்கமயில் என் மனைவி, முதல்ல இதெல்லாம் சொல்லணுமான்னு யோசித்தேன், தங்கமயில அவங்க வீட்டுக்கே அனுப்பிட்டா இந்த பிரச்சனை எனக்கு வராதுன்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக நான் மாசமாக இருக்கேன்னு பொய் சொல்லி வந்தது மட்டும் இல்லாமல் டாக்டர் உண்மையை சொன்னதுக்கப்புறமா தானே எனக்கு இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. அதுக்கப்புறமாவும் நான் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான். என்னால் அவங்க மனசு வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச அளவு பொறுமையாக இருந்தேன். இனி என்னால் முடியாது அப்படின்ற ஒரு நிலமையில உண்மையை சொல்லிட்டேன் கதிரு, என்ன செய்ய சொல்கிற அப்படின்னு சரவணன் தாங்க முடியாமல் அழுதுகிட்டே நிற்க உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க பார்த்துக்கிட்டே நிற்கிறீங்க, நம்ம பையன் அழுதுகிட்டே இருக்கானே, எங்கே அந்த தங்கமயில் அப்படின்னு சொல்ல, தங்கமயில் ரூமுக்கு போயிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட இங்கே நடந்த எல்லாத்தையும் ஃபோனில் பேசிடலாம், நம்ம வந்து அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தாம்மா வந்து ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், நீங்கள் தான் பேசி சமாளிக்கணும், இல்லைன்னா நான் நம்ம வீட்டுக்கே வர வேண்டிய நிலமை வந்துடும். ஏன்னா சரவணன் மாமா சொன்ன மாதிரியே உண்மையை அவங்க வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாருன்னு அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் அழுதுகிட்டே தன்னுடைய ரூமுக்கு போன தங்கமயில் ஃபோனை எடுக்கும்போது அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசலாம்னு நினைக்கும் போது ரூமுக்கு கோமதி வந்துடுறாங்க. என்னடி செஞ்சிட்ருக்கேன்னு கேட்குறாங்க. அத்தை இல்லத்த ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் எப்பயும் போல் பதட்டமாக பேச உடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன உங்கள் அம்மாவுக்கு நடந்த எல்லாத்தையும் ஃபோனில் சொல்லலான் இருக்கியா, அப்படியே உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லு, நாங்களும் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லத்த நான் அப்படிலாம் நினைக்கலத்த அப்படின்னு ஃபோனை அங்கேயே வச்சுட்டு, அத்தை நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னு அழுதுகிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னது நீ சொல்கிறத நான் புரிஞ்சுக்கணுமா, எதுக்கு, நீ என்ன உண்மையவா பேச போகிற, நீ சொல்கிறது அம்புட்டும் பொய்யா தானே இருக்கும், அப்புறம் நீ பேசுகிறத நான் ஏன்டி கேட்கணும், இப்போ உங்கள் அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லலாம்னு நினச்சல, அதே மாதிரி அவங்கள வீட்டுக்கு வர சொல்லு, நாங்கள் அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசிக்கிறோம், அவங்களாவது இனி உண்மையை பேசுவாங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, அத்தை எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பொய் சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனால் எதுக்காக அப்படி செஞ்சாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணுன்றதுக்காகவும் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் ஏதோ தெரியாமல் ஒரு சின்ன பொய்யை சொல்லிட்டாங்க. அதெல்லாம் உங்கள் பையன் தெரிஞ்சுக்கிட்டு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாரு தெரியுமா, என்கிட்ட பேசாமல் என் கூட சந்தோஷமாக வாழ்க்கையை பார்த்துக்காம நான் கடைக்கு வரக்கூடாது, அப்படின்னு எவ்வளோ பேசியிருப்பாரு. அதெல்லாம் தாங்கிட்டு நல்ல மருமகளாக இந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு உதவியாக தானே இருக்கேன். அத்தை நீங்கள் எனக்கு உதவி செய்யலைன்னா, நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா எனக்குன்னு யாரத்தை இருக்காங்க அப்படின்னு தங்கமயில் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக கோமதிக்கிட்டே இப்படிலாம் பேசுகிறாங்க. உடனே கோமதியும், என்ன சொன்ன, உனக்குன்னு உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் எப்பயும் சப்போர்ட் பண்ண இருக்கும்போது நீ எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்ருக்க? இனியும் நீ பேசுகிறத கேட்டு நம்ப நான் தயாராகவே இல்லை. எவ்வளோ பெரிய பொய் சொல்லி ஏமாற்றிட்டு சரவணன் மேலே தான் தப்பு இருக்குன்னு எல்லார் முன்னாடியும் பேசுனியே, அப்புறம் எப்படி நீ நல்ல மருமகளாக இருக்க முடியும்? சொல்லப்போனால் நீ சொன்னது அம்புட்டும் பொய் தானே. நீ பொறுப்பான மருமகளாக என்றைக்கும் இல்லை. ஏன்னா பொய் சொல்லி ஏமாத்துற மருமகளாக தான் இருந்திருக்க. உன்னெல்லாம் நான் நம்புனல்ல, என்ன சொல்லணும்? சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு அவங்களுக்கெல்லாம் உன்னை பற்றி தெரிஞ்சா எங்கள் குடும்பத்தை பற்றி என்னடி நினைப்பாங்க? எங்களை ஏமாத்துறதுக்குன்னே அப்போ நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்கல்ல. உன் அம்மாவும் அப்பாவும் என்னென்ன பேசுனாங்க உன்னை பற்றி, பெருமையாக வேற பேசுனாங்க. பெரிய காலேஜுக்கு போய் படிச்சிருக்க என் பொண்ணு வெளியில் போய் வேலைக்கு போனால் கை நிறைய சம்பாதிப்பான்னு சொன்னாங்களே, அது எல்லாமே பொய் தான். எங்ககிட்ட தான் இந்த உண்மையை சொல்லலை, சரவணன் கிட்ட இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. ஏன் கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறமா உண்மையை சொல்லியிருந்தா இம்புட்டு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. என் பையன் சரவணன் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இப்படி கோவப்பட்டிருக்கவும் மாட்டான். நீயும் சரவணனும் பிரியறதுக்கு காரணமே நீயும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் தான். நீ செஞ்ச பிரச்சனையால் பாரு, என் வீட்டுக்காரர் பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு. ஏன்னா இந்த கல்யாணத்தை நாங்கள் தான் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சோம். என் பசங்க கதிராக இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும், அவங்க விரும்பின வாழ்க்கையை அவங்களே அமைச்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச என் பையன் சரவணன் தான் இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி உன் ரூமில் வந்து உட்காந்துட்ருக்க. உங்கள் அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் எப்பயும் போல் ஃபோனில் பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறியா? நானே பேசுகிறேன், அவங்கள வர வைக்கிறேன். இனி நீ இந்த வீட்டில் இருந்தால் என் பையன் சரவணன் சந்தோஷமாக இருக்க முடியாதே. இனி உன்னை பற்றி நாங்கள் யோசித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இத்தனை நாள் எங்களுக்குன்னு வாரிசு இல்லை, அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் உங்கள் பையன் சரவணன் என்கிட்ட இப்படி பிரச்சனை செய்கிறாருன்னு நீ சொன்னப்ப என் பையன் மேலே தான் தப்பு இருக்குது, உன்னை அவன் சரியாக புரிஞ்சிக்கல, என் மருமகளுக்காக நான் பேசணும்னு உனக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணேன், சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கல. என் பையனாகவே இருந்தாலும் நான் சரவணனுக்கு இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ இந்த வீட்டில் இருந்தால் சரவணன் சந்தோஷமாக இருக்கவே முடியாதுன்றத நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்குறாங்க கோமதி. உடனே இங்கே தங்கவேல் சொல்கிறாங்க, அத்தை வேண்டாம் அத்தை, என் அப்பாவும் அம்மாவும் இங்கே வந்தாங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவங்களால பதில் பேச முடியாது. அவங்க ரொம்ப பாவம் அத்தை. எனக்கு இந்த கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சு வைக்கணுன்றதுக்காக ஏதோ பொய் சொல்லிட்டாங்க. அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். என் அம்மா பொய் சொன்னதால தான் நானும் அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல முடியாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை உங்களுக்கு தெரிய வரும்னு தெரியும். அன்னைக்கு எப்படியும் என்னை மன்னிச்சிருவீங்க, மருமகளாக ஏற்றுப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நான் நினைக்கவே இல்லை அத்தை. என்னை மன்னிச்சிருங்க. நான் இந்த வீட்லேயே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருந்துக்கிறேன் நேத்த அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்க.
நீ இந்த வீட்டில் இருந்தா எங்களுக்கு பிரச்சனை வரும் தங்கமயிலு. இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்க, எப்படியெல்லாம் எங்களை ஏமாத்த உன் வீட்டில் உள்ள எல்லார் கூடயும் சேர்ந்து திட்டம் போட்டிருக்கேன்னு எனக்கு தெரியலையே. உன்னை எப்படிடி நம்புறது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு இந்த வீட்டில் தெரியலன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த பழனி தான் என்னை ஏமாத்தினானா? உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டீங்கல்ல. நீ எல்லாம் நல்லா மருமகன்னு பேசுனேன் பாத்தியா, என்ன சொல்லணும்டி? இனி உன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் தானே, வரட்டும் நான் பேசிக்கிறேன், இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க? நம்ம பையன் வாழ்க்கை முக்கியங்க. இத்தனை நாள் நாம் வச்ச நம்ம பேசுனதை மீறி எதிர்த்து பேசுனதே இல்லை நம்ம பையன் சரவணன். அதனால் சரவணனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். சரவணனுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா கூட நம்மளை பற்றி தானங்க யோசனை பண்ணிகிட்டு இருந்திருப்பான். இனியும் அப்படி இருக்கக்கூடாதுங்க. சம்மந்திக்கு ஃபோன் பண்ணுங்க, இந்த தங்கமயிலோட அம்மா அப்பாவை வர சொல்லுங்க. இன்னைக்கு அவங்கள கண்டிப்பாக நான் கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க கோமதி. உடனே சரவணன் சொல்கிறாரு, அம்மா எதுக்குமா அவங்க வரணும்? அவங்க ஏமாத்திருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. இதுக்காக தான் அந்த மாணிக்கம் நம்ம கடை பக்கம் வர வேண்டான்னு எவ்வளவோ சொன்னேன். ஏன் தெரியுமா? கடையில் அவர் என்னென்ன செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா. கடையில் உள்ள பணத்தை எடுக்கிறது, அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுன்னு கேட்டால் என் சம்மந்தியை கேட்டால் நான் பதில் சொல்லிப்பேன். என் சம்மந்தி இதெல்லாம் தப்பாக நினைக்க மாட்டாருன்னு என்னையே எதிர்த்து பேசிகிட்டு இருந்தாரு. என்னை ஏமாத்துறவங்க மறுபடியும் உங்களை ஏமாத்திடக்கூடாதுன்றதுக்காக தான்ப்பா நான் உங்களுக்காக ரொம்ப பொறுமையாக இருந்தேன். ஆனால் மறுபடியும் அவர் கடைக்கு வந்த உடனே கோவத்தில் அவர் அங்கேருந்து அனுப்புனேன். அதுக்காக தங்கமயில அழுது என்னென்னவோ பேசினான். எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஏன் அப்பா யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. அதனால தான்ப்பா இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைக்கு தங்கமயிலோட அப்பாவும் வேலைக்கு வர வேண்டாம், தங்கமயிலும் வேலைக்கு வர வேண்டான்னு நான் யோசித்தேன். ஆனாலும் இந்த உண்மையை சொல்ல முடியாமல் நான் கஷ்டப்பட்டேன்ப்பா. நானே இந்த தங்கமயிலை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரேன்ப்பா. எதுக்கு அவங்க வரணும்? எதுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பேசணும்? அவங்க என்ன நல்லவங்களா பேசுறதுக்கு? இல்லை நம்ம கேட்ட உடனே உண்மையை சொல்லிட போகிறாங்களா? இல்லையே, மறுபடியும் போய் சொல்லுவாங்கப்பா. ஏன் தெரியுமா? தங்கமயில் இந்த வீட்டில் இருந்தாதான் வசதியான வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளையில் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். அப்புறம் மறுபடியும் தங்கமயிலோடப்பா கடைக்கு வேலைக்கு வரலாம். அதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல வருமானம் வரும்லப்பா. அதனால அவங்க இப்படிலாம் யோசிக்கிறாங்க, திட்டம் போடுறாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அந்த வீட்டில் உள்ள யாரும் நம்ம வீட்டுக்கே வரக்கூடாதுப்பா. தங்கமயிலு கிளம்பு, உன் வீட்டுக்கு போகலாம். நான் பேசி உன்னை அங்கே விட்டுட்டு வரேன். இனி இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, உனக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்கிறாரு சரவணன். உடனே தங்கமயில் எழுதுகிட்டே, அப்படிலாம் பேசாதீங்க மாமா, நான் திருந்திட்டேன். அதான் என்னை பற்றின உண்மை வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல. நான் பொறுப்பான மருமகளா வீட்டை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன். இனி நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்பேன், கடை பக்கமே வரமாட்டேன். ஏன் என் அப்பா கூட கடைக்கு வர வேண்டான்னு தெளிவாக பேசிடுறேன். அதுக்காக என் வீட்டுக்கு என்னை அனுப்பி வச்சா என்ன மாமா பெருசாக நடக்க போகுது? நான் தலை குனிஞ்சு நிற்கணும். என்னை பற்றி நீங்களும் நினச்சிக்கிட்டே இங்கே இருப்பீங்கல்ல. என்ன இருந்தாலும் நான் உங்கள் மனைவி தானே. நான் ஏதோ எங்கள் அம்மாவுக்காக எங்கள் அம்மா பொய் சொன்னதால் நானும் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். அதுக்காக இப்படிலாம் என்னை என் வீட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சா எப்படி மாமா, என்னை மன்னிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. நான் வரமாட்டேன் மாமா, நான் இங்கே தான் இருப்பேன். இது என் மாமியார் வீடு. நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கல. இந்த பிரச்சனையை நீங்கள் தானே வேணும்னே பெருசாக்குனீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் வேணும்னே திட்டம் போட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கேன். நீ பொய் சொன்னது எல்லாமே உண்மை தானே? அந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொன்னதுனால நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னவோ உன் பக்கம் உண்மை இருக்குது நியாயம் இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க. முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை பார்க்கவே பிடிக்கல. நீ என்கிட்ட பொய் சொன்னது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வருது. எப்படி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துக்க முடியும்? இந்த வீட்டில் நீ இருந்தனா நான் நிம்மதியாக இருக்க முடியாது. சொல்லப்போனால் என் அப்பாவையும் என் அம்மாவையும் நான் நல்லா பார்த்துப்பேன். கடையில் இருக்க பொறுப்பான வேலையெல்லாம் கவனிச்சுப்பேன். என் அப்பா எனக்காக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாரு. எனக்கு அது சரிப்பட்டு வரலை. என்னை ஏமாத்தின தங்கமயில அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டேன்னு யார் கேட்டாலும் நான் வந்து உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். அதனால் என்னை பற்றி நீ யோசிக்காத, நீ முதல்ல கிளம்பி போ. அதுக்கப்புறமாவது நீ நிம்மதியாரு, நானும் என் வாழ்க்கையை பார்ப்பேன்ல அப்படின்னு சொல்ல, வேண்டாமாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, ஏப்பா தங்கமயிலு, நீ சொன்னது அம்புட்டும் பொய்யா இருக்கும்போது உன் கூட எப்படி வாழ முடியும் இங்கே சரவணனால்? அது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கீங்கப்பா? இல்லை இந்த கல்யாணத்துக்காகவும் இந்த வசதியான வாழ்க்கைக்காகவும் நீயும் உங்கள் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு கேட்குறேன். எவ்வளோதான் ஏமாத்துவீங்க? உங்களை நாங்கள் நம்பிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்க, மாமா என்ன மாமா உங்கள் பையன் மாதிரியே நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. அதான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேனே மாமா, நான் இந்த வீட்டில் தான் மாமா இருப்பேன், என்னை அங்கே அனுப்பிடாதீங்க, அப்புறம் என்னை யாரும் பார்க்கவே முடியாது. வேண்டாம் மாமா, நான் இங்கேயே இருந்துடுறேன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறேன் மாமா அப்படின்னு தங்கமயில் அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே பாண்டியன் ரொம்ப கோவமாக அங்கே வந்து மாணிக்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாணிக்கம் ஏற்கனவே இங்கே சரவணன் கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனதால பாக்கியத்துக்கிட்ட இந்த உண்மையை சொல்லவும் முடியாமல் ரொம்பவே மனசு வேதனையோடு இருக்க, என்ன சம்மந்தி ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு ஃபோன் எடுத்து, சம்மந்தி சொல்லுங்கள் சம்மந்தி அப்படின்னு கேட்க, முதல்ல அங்கே சம்மந்தி அம்மாவை கூப்பிட்டு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லும்போது, சம்மந்தி நான் உடனே வரேன், வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே சம்மந்தி, நான் கடைக்கு வரணும்னு சொல்லும்போது முதல்ல வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு பாண்டியன். பாண்டியன் இங்கே மாணிக்கத்துக்கு ஃபோன் பண்ணதை பார்த்துட்டு தங்கமயில் வந்து பாண்டியன் முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்காங்க. வேண்டாம் மாமா, என் அப்பா அம்மாவை வர வைக்க வேண்டாம், அவங்க ரொம்ப பாவம் மாமா, அவங்க எனக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி இப்படி ஒரு பொய் சொல்லிட்டாங்க. அதுக்காக அவங்கள வந்து நீங்கள் கூப்பிட்டு கூப்பிடவும் வேண்டாம், கேள்வி கேட்கவும் வேண்டாம் மாமா, மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராஜிக்கு ரொம்ப கோவம் வருது. தங்கமயில பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் தங்கமயில் யோசிக்கிறாங்க, என்ன ராஜி நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கா, ஒருவேளை இதுதான் சரியான சமயம்னு மீனாவுக்கும் ராஜிக்கும் உண்மை தெரிஞ்ச மாதிரியே ராஜி இங்கே எல்லார் முன்னாடி வந்து இந்த நகை பிரச்சனையை பற்றி சொல்லிடுவாளோ, இங்கே என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உண்மையான நகையே இல்லைன்னு சொல்லிட்டா என் நிலமை என்ன ஆகுறது, இவங்க எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வேற என்ன பொய் சொல்லியிருக்க, வேற என்ன பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க.
இப்போ ராஜி வந்து உண்மையை சொன்னால் அவ்வளவுதான். நான் வந்து இவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் சரி, இந்த வீட்டு மருமகளாக என்றைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வாழ்கிறதுக்காக வரவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தங்கமயில் ராஜிக்கிட்ட அழுதுகிட்டே, ராஜி நீயாவது எனக்காக பேசலாம்ல ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ராஜி, உனக்கு என்னை பற்றின உண்மை தெரியும், உனக்கே தெரியும்ல என் வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்கன்னு. நீயும் இப்போ இங்கே நான் வசமாக மாட்டிக்கிட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை மாட்டி விட்டுறாத, நீ உண்மையை சொல்லிடாத, நகையை பற்றி நீ இப்போ பேசவே வேண்டான்னு சொல்ல. அக்கா நான் எப்படி இந்த உண்மையை தெரிஞ்சும் சொல்லாமல் இருக்க முடியும்? உங்களுக்காக இத்தனை நாள் உண்மையை மறைச்சதே பெருசு தான். மாமாவும் அத்தையும் ஏன் சரவணன் மாமாவும் உங்களை நினச்சி எவ்வளோ மனசு வேதனைப்படுறாங்க. இப்போவே உண்மையை சொல்லணும்னு எனக்கு தோணுது. நீங்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறீங்க, ஆனால் என்னாலலாம் உங்களை என்னைக்கும் மன்னிக்கவே முடியாதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. வேண்டா ராஜி, என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு நீ பார்க்குறல்ல. நான் இன்னும் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் வீட்டுக்காரர் எப்படி என்னை புரிஞ்சுப்பாரு? அவர் மனசை நான் மாற்றிடுவேன் ராஜி. எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் என்னை இங்கே தான் திருப்பி அனுப்பிட்டு இருப்பாங்க. அவங்க என்னை அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து வச்சு பார்த்துக்க முடியாது. ஏன்னா என் வீட்டோட நிலமை அப்படி. நீயாவது புரிஞ்சுக்க ராஜி அப்படின்னு சொல்ல, அக்கா உங்கள் அம்மாவும் அப்பாவும் வரட்டும், நான் எப்படி இந்த உண்மையை சொல்லிடுவேன். யாருக்காகவும் இனி இந்த உண்மையை சொல்லாமல் இருக்க மாட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் திட்டம் போட்டு தான்க்கா ஏமாத்திருக்கீங்கன்னு ராஜி வேற ஒரு பக்கம் ரொம்ப கோவமாக தங்கமயில் கிட்ட பேச, தங்கமயில் வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த கல்யாணமே வேண்டான்னு சொன்னேன், ஆனால் என் அம்மா உனக்கு வசதியான வாழ்க்கை கிடைச்சாதான் நீ எப்படியாவது எங்களுக்கு பணம் கொடுப்ப, அதன் மூலமாக நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சாங்க. இப்போ என் வாழ்க்கையே இந்த நிலமையில இருக்குதே, இங்கே ராஜி வேற இப்படி உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்கிறாரே, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டமாக இருக்க பாக்கியம் மாணிக்கம் ரெண்டு பேருமே இங்கே பாண்டியன் ஃபோன் பண்ணதால் சரியான நேரத்தில் வந்து நிற்கிறாங்க. இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே அவங்க அம்மா கிட்ட போய் அம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேச, என்னாச்சு தங்கமயில், என்ன அழுதுகிட்டே இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது என்ன உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என் வயசை பற்றியும் சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லை என் படிப்பை பற்றியும் சொல்லிட்டாங்கம்மா, ராஜிக்கு நகையை பற்றி எல்லாம் தெரியும், அந்த உண்மையும் தெரிஞ்சிருச்சு. என்னைக்கும் நான் இந்த வீட்டு பக்கம் வர முடியாதும்மா, உங்களையும் என்னையும் இவங்க சும்மா விட போகிறது இல்லைம்மா. அம்மா என்கிட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்கம்மா, எனக்காக பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க தங்கமயில். உடனே மாணிக்கம், என்ன சம்மந்தி நீங்கள் இங்கே சரவணன் மாப்பிள்ளை என்னை கொஞ்சம் கூட மதித்து பேசாமல் கடப்பக்கமே வரக்கூடாதுன்னு என்னை என்னெல்லாம் பேசினாரு தெரியுமா? நானும் அவரோட மாமனார் தானே, அந்த மதிப்பு மரியாதை எனக்கு இந்த வீட்டில் கிடைக்கிறதே இல்லை. இருந்தாலும் தங்கமயிலுக்காக தான் உங்களுக்கு உதவி செய்ய கடைக்கு வேலைக்கு வந்தேன். இத்தனை நாள் அந்த கடையில் வேலை பார்த்த எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கவும் இல்லை. இப்போ என் பொண்ணு தங்கமயில் இப்படி அழுதுட்டு நிற்கிறாளே, என்ன சம்மந்தி இப்படி செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இங்கே ரொம்ப பொறுமையாக இருக்கிறாரு பாண்டியன். கோமதி பேசுகிறாங்க, என்னங்க நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களா? என்ன நடக்குது? நீங்கள் பொய் சொல்லி ஏமாற்றி உங்கள் பொண்ணை இங்கே மருமகளை அனுப்பிட்டு இப்போ என்னவோ எங்ககிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் இவ்வளோ பொய் சொன்னால் யாருங்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க?
நாங்களே உங்களை கூப்பிட்டு கேள்வி கேட்க தான் வர சொன்னோமே தவிர்த்து உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிக்கிறதுக்காகவோ மதிப்பு மரியாதை கொடுக்கறதுக்காகவோ வர சொல்லலை. பேசாமல் உங்கள் பொண்ணு தங்கமயிலை கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புங்க, உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வெளுத்து வாங்குறாங்க. பாக்கியம் மெதுவாக வந்து சம்மந்தி கோவப்படாதீங்க, நீங்கள் யோசிச்சு பேசுங்கன்னு சொல்ல, என்ன யோசிக்கணும், இல்லை எதை பற்றி யோசிக்கணும்? நீங்கள் தான் யோசிச்சு யோசிச்சு பொய் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நாங்கள் அப்படி பொய் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு பொய் சொல்லவும் தெரியாது. என் பையன் வாழ்க்கையவே இப்படி செஞ்சுட்டு நீங்கள்லாம் பேச வந்துட்டீங்கல்ல அப்படின்னு கோமதி கேள்வி கேட்க உடனே பாக்கியம், சம்மந்தி மன்னிச்சிருங்க, தங்கமயில் எங்கள் பொண்ணு ரொம்பவே அழுதுட்டுருக்கா, நாங்கள் வேணும்னே இப்படிலாம் வந்து பொய் சொல்லலை. இப்போ என்ன உங்கள் வீட்டு பொறுப்பான மருமகளாக தானே இருக்கா, அதுக்கு நிறைய படிச்சிருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? அதே மாதிரி ஏதோ ரெண்டு வயசுக்கு பெரிய பொண்ணு தங்கமயில், அதுக்காக என் வீட்டுக்கு அனுப்பணுமா தங்கமயில? இதெல்லாம் ஒரு காரணமா? அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல, இந்த உண்மையை சொன்னாலும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, இதெல்லாம் ஒரு காரணம்னு இப்படி கோவப்பட்டா எப்படி? அது மட்டும் இல்லை, என் பொண்ணை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு கடையில் உள்ள வேலையவும் பார்த்துக்கிட்டு என் பொண்ணு இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக தான் இருக்கா. நீங்கள் எல்லாரும் தான் அப்பப்போ தங்கமயில புரிஞ்சிக்காம தேவையில்லாமல் பேசி ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, என்னால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாது சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோமா? அப்போ நீங்கள் பொய் சொன்னதெல்லாம் பெருசே இல்லை. நீங்கள் வந்து தங்கமயில் நிறையா படிச்சிருக்கிறதா சொன்னீங்க, அதே மாதிரி தங்கமயில் ஹோட்டல் கடையில் வேலைக்கு போயிருக்கா, இங்கே வந்து பெரிய ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறேன்னு பொய் சொல்லியிருக்கா. இப்படி நீங்கள் சொன்ன பொய்யை வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக இப்படி ஒவ்வொரு முறையும் பொய் சொல்லிட்டு இருந்தா அதெல்லாம் நல்லாவா இருக்குது? இல்லை இப்படிலாம் பொய் சொல்லணும்னு சொல்லி கொடுத்து தான் அனுப்புனீங்களா? எங்கள் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எங்கள் பையன் உங்கள் பொண்ணை இவ்வளோ நாள் ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டான். என்னைக்கு உண்மை தெரிஞ்சுதோ அன்னைக்கே வந்து உங்கள் குடும்பத்தை பற்றியே சரவணன் புரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான், அவ்வளவுதான். நீங்கள் பொய் சொல்லாமல் இருந்திருந்தா சரவணன் ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கணும்? தங்கமயில் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன்னு ஏன் இப்படி ஒரு முடிவெடுக்கணும்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, என்னது மாப்பிள்ளை தங்கமயில் கூட சேர்ந்து வாழ மாட்டாரா? இது நல்லா தான் இருக்குது, இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லிக்கிட்டு நீங்களா வந்து ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை என் பொண்ணு தங்கமயில என் வீட்டுக்கு அனுப்பலாம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது சம்மந்தி. என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் தங்கமயிலோட வாழ்க்கை என்ன ஆகுறது? சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் எங்களை கேள்வி கேட்பாங்களே, அவங்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? வேண்டாம் சம்மந்தி, இப்படி ஒரு முடிவெடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் வந்து பொய் சொல்லலையே, நான் தான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு பொய் சொன்னேன். உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன், என்ன மன்னிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் பாவம் தங்கமயில் இந்த வீட்லேயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்ல உடனே மாணிக்கம், என்ன சம்மந்தி நீங்கள் உங்கள் கடையில் வந்து எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், சம்பளமே வேண்டானா கூட நீங்கள் சம்பளமே தரலனா கூட நான் எப்பயும் கடையில் வந்து வேலை பார்க்குற சம்மந்தி, நீங்கள் வேணும்னா என் பொண்ணை மன்னிச்சிருங்களேன், பாவம் தங்கமயில் ஏதோ தெரியாமல் பொய் சொல்லிட்டா, இந்த உண்மையை தங்கமயில் வந்து சொல்லக்கூடாதுன்னு பாக்கியம் சொல்லி தான் தங்கமயில் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருந்திருக்கா. நீங்கள் வந்து கோவப்படாதீங்க, யோசிச்சு பாருங்க. தங்கமயில் வந்து மற்ற மருமக மாதிரி இல்லையே, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் எல்லாரும் சாப்பிடணும், இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறது தங்கமயில் தானே. இப்போ படிக்கலைன்னா என்ன, நீங்கள் வந்து கடையவே வந்து தங்கமயிலுக்கு கொடுத்துருங்க, பொறுப்பாக கடையை தங்கமயில் பார்த்துப்பான்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்ல அப்படின்னு மாணிக்கம் பேசின உடனே இங்கே வந்து ரொம்ப கோவத்தில் இருக்கிற சரவணன், பார்த்தீங்களாப்பா இவங்களோட திட்டமே இப்படிதான்ப்பா, நம்மளோட பணம் வேணும், நம்ம கடைக்கே இவங்க ஓனர் ஆயிடணும், அந்த ஆசையில தான்ப்பா திட்டம் போட்டு தங்கமயில் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்காங்கன்னு சரவணன் சொல்ல, உடனே மாணிக்கம், சம்மந்தி இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எங்களை வேற வர வச்சுக்கிட்டு என்ன சம்மந்தி பிரச்சனையே பெருசாக்காதீங்க, தங்கமயில் எப்பயும் போல உங்கள் வீட்லேயே இருக்கட்டும், நீங்களே தங்கமயில பார்த்துக்கோங்க, இனி நாங்கள் யாரும் தங்கமயில் கிட்ட பேசவும் மாட்டோம், உங்கள் மருமக தங்கமயில நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா எங்களுக்கு அதுவே போதும், இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு ஒரு பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கீங்களா தங்கமயில், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாண்டியன் ரொம்ப கோவமா மாணிக்கத்தை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே பாக்கியம், என்ன சம்மந்தி என் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை தராம இப்படிலாம் செய்றீங்கன்னு கேட்கும்போது இங்க கோமதி பாக்கியத்தை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும், நான் இம்புட்டு நேரம் பொறுமையா இருக்கிறேன்னு நீங்க என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா? என் பையன் சரவணன் உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா இனியும் தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உங்க பொண்ணை கூப்பிட்டு போங்கன்னு சொல்றதுக்காக வர சொன்னா நீங்க பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காகவும் நீங்க பேசுற எல்லாத்தையும் நான் பொறுமையா கேட்டுட்டு இருப்பேன்னு நீங்க பேசி பேசிக்கிட்டே இருந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? நீங்க பொய் சொல்லியிருக்கீங்க, என் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க, அவ்வளவுதான். இனி நீங்க வந்து இப்படி பேசினாலோ இல்லை நீங்கள் தங்கமயில மன்னிச்சு ஏற்றுக்கோங்கன்னு சொன்னாலோ நாங்கள் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க போகிறதும் இல்லை, நாங்கள் தங்கமயில மன்னிக்க போகிறதும் கிடையாது. முதல்ல உங்கள் பொண்ணு தங்கமயில கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புங்க. உங்கள் தங்கமயில் இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், இங்கே தங்கமயில் உங்கள் வீட்லேயே இருக்கட்டும், புரியுதுல்ல? இதுக்கு மேலே என் பையன் சரவணனை பற்றி பேசினாலோ இல்லை என் கடை பக்கம் வரலான்னு நினச்சாலோ அவ்வளவுதான். தங்கமயில் செஞ்சது பெரிய தப்பு தான். பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாரும் ஏமாத்தணும்னு நினச்சா சரிப்பட்டு வராது. நீங்கள் தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் எங்களுக்கு எங்கள் பையன் வாழ்க்கை முக்கியம். சரவணன் நிம்மதியே இல்லாமல் இத்தனை நாள் அழுதுகிட்டே இருந்திருக்கான், அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் சொன்ன பொய்யால தானே. உங்களை நாங்கள் நம்பி ஏமாந்து தலை குனிஞ்சு போய் நிற்கிறோம், நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சொல்லப்போனால் நீங்கள் எல்லாரும் இப்படி திட்டம் போட்டு ஏமாத்துனதுக்கு இப்போவே வந்து நான் போலீஸை வர வச்சு உங்களை பற்றின உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லி உதவி கேட்டிருந்தா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேலேயும் எங்கள் வீட்டில் நின்று பேசிட்டு இருக்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இங்கேருந்து கிளம்புறீங்களா? சம்மந்தின்னு சொல்லி இனி பேசுனீங்க அவ்வளவுதான். உங்கள் தங்கமயில் உங்கள் வீட்டில் இருக்கட்டும். எங்கள் பையன் சரவணனை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். இனி சம்மந்தின்னு ஃபோன் பண்ணாதீங்க. கடைப்பக்கம் வந்தீங்க மாணிக்கம் இப்போ பலார்னு வெளுத்து வாங்கின உங்களை அதுக்கப்புறம் நீங்கள் என்றைக்குமே வெளியில் வராத மாதிரி நான் போலீஸ்கிட்டையும் சொல்ல வேண்டியதாக போயிடும். என் கடையில் நீங்கள் தான் பணத்தை எடுத்திருப்பீங்கன்னு இப்போ தான் புரியுது.
நீங்கள் வீட்டிலையே இவ்வளோ பிரச்சனை செஞ்சவங்க கடையில் மட்டும் என்ன எங்களுக்கு நல்லதாக செஞ்சுருப்பீங்கன்னு பாண்டியன் கேள்வி கேட்க இங்கே மாணிக்கம் திரு திருன்னு முழிக்கிறாரு. மாமா வேண்டாம் மாமா, எங்கள் வீட்டுக்கு நான் போகல மாமான்னு சொல்ல, நீ பேசவே வேண்டாம் தங்கமயிலு, நீ நீ இந்த வீட்டில் இருந்தால் உன்னை எங்களால் நம்ப முடியாது. நீ எப்போ பொய் சொல்கிற எப்போ உண்மையை பேசுகிறேன்னு நாங்கள் யோசித்து உன்கிட்ட பேசுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். நீ வந்து இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் தங்கமயிலு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தங்கமயில உங்கள் வீட்டுக்கே கூப்பிட்டு போறீங்களா சம்மந்தி அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியம் மன்னிப்பு கேட்டாலும் வேற வழி இல்லாமல் என்ன செய்யன்னு தெரியாம பாண்டியன் இப்படி ஒரு முடிவெடுத்ததால தலை குனிஞ்சு நிற்கிறாங்க பாக்கியம். தங்கமயிலு, பாக்கியம், மாணிக்கம்னு எல்லார் மேலேயும் ரொம்பவே கோவமா இருக்காங்க கோமதி.